அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நமக்கு ஒடுக்கத்து புதனாக இருக்குது. அதாவது சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமை. இந்த நாளில் தான் லட்சக்கணக்கான தீமைகள், லட்சக்கணக்கான சோதனைகள் இறங்குது, நோய்கள் இறங்குது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த நாளில் நம்ம எல்லோருமே பாதுகாப்பு தேடிக்கொள்ளக்கூடிய அமல்களை தேடி பிடிச்சு செய்யணும். இந்த நாளில் செய்யக்கூடிய 2 அமல்களை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ போய் முதல்ல பார்த்துட்டு அதன்படி நீங்கள் அமலை முடிச்சுக்கோங்க. இப்போது நம்ம பார்க்க போகிறது ஒடுக்கத்து புதனில் நம்ம எல்லோருமே தொழ வேண்டிய ஒரு தொழுகை. இன்றைக்கு இந்த தொழுகையை தொழுவதின் காரணமாகவும் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் எந்த விதமான தீங்குகளும் சோதனைகளும் வராமல் அல்லாஹால நம்மளை பாதுகாப்பான். அது மட்டும் இல்லை, இந்த தொழுகை இன்றைக்கு தொழக்கூடியவங்களுக்கு அல்லாஹால வருடம் முழுவதும் எந்த விதமான கஷ்டமோ கவலையோ கடனோ கொடுக்க மாட்டான். எந்த விதமான நோய் கூட இருக்காது. இன்னும் இந்த வருடத்தில் அல்லாஹாலா உங்களுக்கு செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். உங்களுடைய தொழில்களில், வியாபாரத்தில், வருமானத்தில் எல்லாவற்றிலும் அல்லாஹாலா பரக்கத்தை நிரப்புவான். இன்னும் குடும்பத்தில் சந்தோஷம், அமைதி, நிம்மதி, ஆரோக்கியம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக போகும். ரொம்ப ராகத்தாக இருக்கும் உங்களோட வாழ்க்கை. இதைத்தானே நம்ம எல்லோருமே விரும்புகிறோம். அது மட்டுமல்ல, நம்ம தேடக்கூடிய இன்னும் நாம் விரும்பக்கூடிய அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய அத்தனை துஆக்களுக்கும் அல்லாஹ் தஆலா பதில் கொடுக்குறான். இன்றைக்கு லட்சக்கணக்கான தீமைகள் இறங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதோடு சேர்த்து இன்றைக்கு அமல் செய்யக்கூடியவங்களுக்கு லட்சக்கணக்கான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. அதனால் இந்த வருஷத்தில் இதுவரை காணாத அளவு பெருவாழ்க்கை வாழணும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும், நம்ம மனசுக்கு பிடிச்சதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு தொழுகையை இன்றைக்கு விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு தொழுகை உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ அந்த தொழுகையை எப்படி தொழுகணும், என்ன ஓதி தொழுகணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த தொழுகையை முடிச்சுட்டு நம்ம ஒரு சிறந்த ஒரு துவா இருக்குது, ஒடுக்கத்து புதனில் ஓதக்கூடிய துவா. அந்த துவாவையும் நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். அதையும் ஒரு முறை ஓதிக்கோங்க. இன்னும் இந்த தொழுகையை லுகருக்குள்ளே நீங்கள் தொழுது முடிச்சிட்டிங்க அப்படின்னா சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த பதிவை லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை மக்ரிபுக்கு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா மக்ரிபில் தான் லட்சக்கணக்கான தீமைகள் இறங்குது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே நீங்கள் மக்ரிபில் கூட நீங்கள் செய்யுங்க. இல்லை நேரம் தாண்டி போயிடுச்சு, இஷாவில் தான் நாங்கள் இந்த பதிவை பார்க்குறோம் அப்படின்னா இஷாவிலையாவது நீங்கள் இந்த தொழுகையை முடிச்சுக்கோங்க. இப்போ அந்த தொழுகை எப்படி தொழுகணும் அப்படின்னா நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு 4 ரக்காத் இஸ்திஹாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் தக்பீர் கட்டிக்கணும். முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பின்னாடி சூரா கௌசர் 17 முறை, சூரா இஹ்லாஸ் 5 முறை, சூரா ஃபலக் 1 முறை, சூரா நாஸ் 1 முறை. இதே போல தான் நீங்கள் 4 ரக்காத்தையும் தொழுகணும். 4 ரக்காத்துலேயுமே சூரா கௌசர் ஓதியிருக்கணும், சூரா இஹ்லாஸ் ஓதியிருக்கணும், சூரா ஃபலக் ஓதியிருக்கணும், சூரா நாஸ் ஓதியிருக்கணும். இந்த சூறாக்களை எல்லாம் ஓதி முடிச்சுட்டு நீங்கள் 4 ரக்காத்தையும் நிறைவு செய்த பிறகு நீங்கள் சலவாத்து 10 முறை ஓதணும். நீங்கள் எந்த செலவாத்து வேணும்னாலும் ஓதிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். செலவாத்தை 10 முறை ஓதிட்டு இந்த ஒரு சிறந்த துஆவை ஒரு முறை நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த துஆ உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற பலன்களை வாரி வழங்கக்கூடியதாக இருக்குது. இந்த ஒரு துஆவை நீங்கள் இன்றைக்கு கேட்குறதின் காரணமாக வருஷம் முழுக்க உங்களுடைய குடும்பத்தில் அல்லாஹ் தஆலா சந்தோஷத்தை கொடுக்குறான், எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஏன் இதை ஓதாமல் இருக்கணும்? நிச்சயமாக ஓதிக்கலாம். இன்னும் இதை ஓதுறதுக்கு ஒரு சில வினாடிகள் இருந்தால் போதும். ஆனால் அதற்கு இவ்வளவு பலன் கிடைக்குது அப்படின்னா நம்ம யாருமே இதை விட்டுறக்கூடாது. இப்போ அந்த துஆ என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம யா ஷதீதல் குவா யா ஷதீதல் மிஹாலி யா அசீசுன் தல்லத் லி இஸ்ஸதிக ஜமீஉ ஹல்கிக இக்ஃபினி மின் ஜமீஇ ஹல்கிக யா முஹ்சினு யா முஜ்மிலு யா முத்தஃபல்லிலு யா முன்இமு யா முகர்ரிமு யா மல் லா இலாஹ இல்லா அன்த பிரஹ்மதிக யா ரஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம பிசிர்ரில் ஹசனி வ அஹீஹி வ ஜத்திஹி வ அபீஹி வ உம்மிஹி வ பனீஹி இக்ஃபினி யாதல் ஜலாலி வல்லிக்ராம். மிகச்சிறப்பான ஒரு துஆ. இந்த ஒரு துஆவை அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் எழுதி ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே இதை பார்த்து இன்றைக்கு நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேட்டுக்கோங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் இவ்வளவு காலம் அனுபவித்த துன்பத்திலிருந்து நீங்கள் விடுதலையை கேட்டுக்கோங்க. யாரெல்லாம் பிறந்ததுலேருந்து நான் இந்த நோயோடு இருக்கேன், பிறந்ததுலேருந்து இந்த கஷ்டத்தை பார்க்குறேன், பிறந்ததுலேருந்து இந்த அன்பு எனக்கு கிடைக்கல, பிறந்ததுலேருந்து இந்த கடனை பார்க்குறேன், இப்படி வாழ்நாள் முழுக்க நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களை சொல்லி கேளுங்க. இந்த கஷ்டம் இனி எனக்கு இருக்கக்கூடாதுடா அல்லாஹ், எனக்கு லேசாக்கி கொடு, இனி நான் வாழக்கூடிய வாழ்க்கை எனக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கணும், நிம்மதியானதாக இருக்கணும், நான் விரும்பக்கூடிய மாதிரி இருக்கணும், பரக்கத்தாக இருக்கணும், செல்வாக்கோடு வாழணும், மரியாதையோடு வாழணும், அன்பாக வாழணும், எல்லாரும் என்னை விரும்பணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு துஆவை கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இந்த ஒரு தொழுகையின் மூலமாக, இந்த ஒரு துஆவின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா உயர்த்தலாம். அது மட்டுமல்ல, உங்களுடைய துன்பங்களை அல்லாஹ் தஆலா நீக்கலாம். இன்றைக்கு நீங்கள் இந்த தொழுகைக்காகவும் துஆவுக்காகவும் செலவிடக்கூடிய 5 நிமிடமானது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கூட அமைக்கலாம். ஏன்னா ஒரே ஒரு அமல், அந்த அமலை நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்முடைய விதி கூட அடுத்தது நமக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை நம்முடைய துஆவிற்கு தான் இருக்குது. எனவே யாருமே இந்த அமலை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமல் உங்களோட கண்ணில் பட்டாலே போதும், உங்களுடைய துன்பங்கள் தீரப்போகுதுன்னு அர்த்தம், உங்களுக்கு தேவையானது கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இன்னும் உங்களுக்கு இனி வாழக்கூடிய வாழ்க்கை அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய சோதனைகள் தடுக்கப்பட்டுச்சு அப்படின்னாலே நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த சோதனைகளை இன்றோடு இந்த அமலோடு முடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக சோதனையோடு வாழ்கிறவங்க, கவலையோட கண்ணீரோடு வாழக்கூடியவங்க எல்லோருமே இதை கட்டாயம் செய்யணும். எனவே இந்த நாளை பயன்படுத்தி, இந்த அமலை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆவை கேளுங்க, உங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கோங்க. இன்னும் மற்றவர்களுக்காகவும் இந்த நாளில் துஆவை செய்யுங்க. எவ்வளவோ பேர் நம்ம அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கலாம். அவங்களுக்காக, கண்ணுக்கு தெரியாத, பழக்கமே இல்லாத, நம்ம பார்க்காத ஒரு சில நபர்களுக்காக நம்ம கேட்கக்கூடிய துஆவானது கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். எனவே கண்டிப்பாக எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. அந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட துஆ எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்குது. நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஒவ்வொருத்தருக்காகவும் தனித்தனியாக நான் துஆ கேட்டுட்ருக்கேன். எனவே மற்றவர்களுக்காக துஆ கேட்குறத எப்போதுமே விட்டுறாதீங்க. அதை ஒரு துஆவில் ஒரு அம்சமாக நீங்கள் எப்போதுமே கொண்டு வாங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் நலவுகளையும் கொண்டு வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த சிறந்த ஒடுக்கத்து புதனில் செய்யக்கூடிய அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா யோசிக்காமல் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்கு காரணமாக கூட உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லாஹ் தஆலா கட்டாயம் உங்களுக்கு நன்மையை அதிகப்படுத்துவான். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.